Friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. நிறைய கஸ்டமர் கேட்குறது, அக்கா இது மதுரை அண்ணா நகரா சென்னை அண்ணா நகரான்னு. நான் ரிப்பீட்டடாக அதான் சொல்லிட்டே இருக்கேன், மதுரை அண்ணா நகர். நீங்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப சீக்கிரமாக ஒரு சென்னையில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிடுவோம். ஆனால் இப்போ நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கிறது வந்து மதுரை அண்ணா நகர். நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுலேயும் இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபராக கொடுக்குறதுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நிறைய கஸ்டமர் கிஃப்ட் பர்பஸ்க்காக எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதுலேயும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இதெல்லாம் நம்ம ஏரியா பெல்ட். எல்லாம் ஏகப்பட்ட கஸ்டமர் நமக்கு. அந்த கஸ்டமர் எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லா கஸ்டமருமே நமக்கு சப்போர்ட்டு. இந்த கிறிஸ்மஸ் டயத்தில் ஏகப்பட்ட பார்சல் எல்லாமே அந்த சைடு தான் நமக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். ஒவ்வொரு பண்டல் ஓப்பன் பண்ணுறப்பையும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. எல்லாமே ஆஃபரில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு எல்லோவில் சர்க்கிள் பேட்டர்னில் border, double side border pattern, பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரீன், நல்ல பார்டர் பேட்டர்ன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நிறைய கலர்ஸ் வந்து நிறைய பேருக்கு இல்லைன்னுலாம் சொல்லியிருந்தோம். ஏன்னா அடுத்தடுத்த பண்டலில் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால இல்லைன்னு சொன்னவங்க எல்லாமே புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நேவி ப்ளூ. நிறைய பேர் கேட்டு இது இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு organza cotton, double side border pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான செக்குடு பேட்டர்ன், அதுலேயே மல்டி கலர் பேட்டர்னாக வரப்ப கேட்கவா வேணும், வேற லெவல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், வாரணாசி காட்டன். இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு என்ன ப்ரைஸ்க்கு வரும்னு தெரியும். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆனால் baby pink, soft silk cotton, double side border pattern. இந்த ஃபோல்டிங்கில் அந்த டஸ்ட்டு ஸ்டெயின் தான், வாஷ் பண்ண போகக்கூடியதான். அதனால இதோட ப்ரைஸ் ஒன் எயிட்டி ஒன்லி. அழகான க்ரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? Soft silk cotton, embroidery pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட் பிளாக் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாஃப்ட் சில்க் காட்டன், இந்த பார்டர்ல நல்ல ஒரு பீகாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two hundred only. Cotton multi colour style pattern. இந்த சாரீ வந்து ஒரு டூ டேஸாக போட்டுட்டு இருக்கோம். பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டான ஒரு பீஸ். நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இதில் பத்து பீஸ் கிட்ட இருக்கு. வேணுங்கிற எல்லாமே புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நேற்று நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான mustard, double side border pattern, பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ்மே அதே மாதிரி கான்ட்ராஸ்டாக இருக்கும். அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி.
அழகான ராயல் ப்ளூ மெரூன் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல? அதில் அந்த கட் ஒர்க் பேட்டர்னில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பேட்டர்ன், ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்ட்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆக்சுவலாக அந்த சாரீலாம் நமக்கு ஒரு ஆஃபராக கிடைச்சதுனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பேரட் க்ரீன் கிரே, வேற லெவலில் இருக்குல்ல காம்பினேஷன்? பல்லு இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன், ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ஃப்ளாரலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ப்ளவுஸ் ஃப்ளாரல். டூ ஹண்ட்ரட்ல சான்ஸே இல்லை இல்லை. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன எல்லோ மெரூன், நல்ல ஒரு சாஃப்ட் ஆர்கன்ஸா. பயங்கர இது ஒரு டிமாண்டாக இருந்தது நேற்றுமேவும். இன்னைக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் நிறைய சாரி பீசஸ் வந்திருக்கு. இதோட price two hundred only. Soft silk cotton, நல்ல ஒரு பிங்க்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ளூ ஆரஞ்சு காம்பினேஷன் செமையாக இருக்கு. நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன், லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப சாஃப்ட் காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் ஆர்கன்ஸா, ஒரு விதமான கிரீன். என்ன கிரீன்? டியூவல் ஷேட்ல வரப்ப அது என்ன கிரீன் சொல்ல தெரியல. பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லெமன் எல்லோ பிளாக் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் இந்த மாதிரி டாட்ஸ்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கோரா மஸ்லின்ல கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஆனால் இதில் வந்து டஸ்ட் ஸ்டெயின் இருக்கனால வாஷ் பண்ணால் போயிடும். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பல்லு மேட்ச் பிளவுஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஸ்கை ப்ளூ, டபுள் சைடு நல்ல ஒரு லைட் உட்டன் ப்ரௌன் காம்பினேஷன், ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ வேற லெவலில் இருக்கு. இதுலேயுமே அதாவது டஸ்ட் ஸ்டெயின் தான், வாஷ் பண்ணால் போயிடும். அதனால இதோட price one eighty only. Soft silk cotton, peach peach கலரில் double side border pattern, blouse contrast, பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரே மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? குட்டி குட்டி செக்குடா செல்ஃபாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் காட்டன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான், ஆஃபர் ப்ரைஸ் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாஃப்ட் காட்டன், நல்ல ஒரு பாசி பருப்பு கிரீன்ல ஆரஞ்சு, அழகா இருக்குல்ல? பல்லும் இந்த மாதிரி நல்ல ஒரு ஆரஞ்சு, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் ஆரஞ்சு செமையா இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு மெரூன் வந்து செல்ஃப் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோவில் எப்படி தெரியுது இல்லை, ஆனால் இந்த நிறைய சாரி இது புக் பண்ணோம். நிறைய இப்போ அடுத்த பண்டல்லையும் நிறைய பீசஸ் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கோரா காட்டன், பிங்க் எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான டொமேட்டோ பிங்க்கும் இல்லாமல் டார்க் பீச்சும் இல்லாத ஒரு கலர், பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் பேபி பிங்க், Soft cotton floral pattern வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் பல்லு இந்த மாதிரி. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ராயல் ப்ளூ, நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் ஸ்கை ப்ளூ பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் சில்க் காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்லா ஆல் ஓவர் டிசைனாக வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு பார்டரில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு நேவி ப்ளூவில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் காட்டனில் half saree pattern, mehndi green, red, violet, green. நல்லா இருக்குல்ல காம்பினேஷன்? ஹாஃப் சாரி பேட்டர்னில் பாட்டமில் இந்த மாதிரி பேட்டர்னும் டாப்பில் அப்படி வரும். ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு பேரட் க்ரீனில் கொடுத்துருக்குறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதெல்லாம் டூ ஹண்ட்ரட்க்குன்னு எவ்வளோ ஒரு சான்ஸ் பார்த்தீங்களா? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான blue, double side border pattern, பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக லைட் வுட்டன் ப்ரௌனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ராயல் ப்ளூ, செக்குடு பேட்டர்னில் பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன நல்ல ஒரு bottle green, red, ever green colour combination, shibori பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ்மே இந்த மாதிரி நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைலில் வரப்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரீன் பிங்க் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? எம்ப்ராய்டரி பேட்டர்ன் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மிக்ஸ்டு காட்டன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன், நல்ல ஒரு soft silk cotton, double side border pattern, blouse இந்த மாதிரி லைன்ஸ், வெர்டிக்கல் லைன்ஸில் குட்டி குட்டி லைன்ஸாக வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான வைலட், நல்ல ஒரு மேங்கோ பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் மேவும் பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க், டார்க் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? செக்குடு பேட்டர்னில் பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாஃப்ட் சில்க் காட்டனில் மெரூன் கோல்டன் செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு வாயில் காட்டன், ப்ளூ பிளாக் இந்த காம்பினேஷனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான tomato pink, coffee brown combination செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ கிரே காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? சாஃப்ட் காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் இந்த பேட்டர்ன் வந்து என்ன மெட்டீரியல்னு, ஆனால் செமையாக இருக்குது. நீங்கள் டச் பண்ணாதான் ஃபீல் பண்ண முடியும். அந்த பின்னியும் மைசூர் சில்க்கும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா? ஒரிஜினல் மைசூர் சில்க் கிடையாது, அதெல்லாம் டூ தௌசண்ட் அபோவ் வரும். இது வந்து அந்த மாதிரி பேட்டர்ன். அதுலேயும் செக்குடு வர்றப்ப ரொம்ப ரொம்ப ஒரு கிளாமர் லுக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுலேயும் இந்த நல்ல ஒரு செர்ரி ரெட்டு செமையாக இருக்குல்ல? இதில் வந்து நிறைய பீசஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. அக்கா இந்த கலர் தான் வேணும்னு அடம் பிடிக்கக்கூடாது.
ஏன்னா இந்த கலர் இல்லைன்னா இன்னொரு கலர் ஈஸியாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலருமே செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. பாசிப்பருப்பு கலரும் அந்த ஃப்ளாரசன்ட் க்ரீனும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர் ஸ்டஃப். இதில் பெரிய பியூட்டி என்னன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. பின்னி வந்து டிரான்ஸ்பரண்ட் இருக்கும், இது டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுல இந்த செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான ஒரு பீகாக் க்ரீனும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாத கலர் எல்லாமே செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான், பீசஸ்மே கம்மியாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஃப்ளாரசன்ட் பிங்க்ல செக்குடு பேட்டர்ன் டியூயல் ஷேடாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸ். இதோட price two eighty only. Checked first பார்த்தது எல்லாமே சிங்கிள் கலர் தான். இதில் எல்லாமே டபுள் ட்ரிபிள் அந்த மாதிரியான கலரில் செக்குடு பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் எந்த ப்ளவுஸ்னாலும் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக அது ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு multi colour pattern, pink, red, maroon இந்த காம்பினேஷனில் செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான செக்குடு பேட்டர்னில் half white, mustard, light wooden brown இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான ப்ளூ கிரீன் அந்த ஃபேமிலி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. அழகான செக்குடு பேட்டர்னில் blue family, green family, yellow family இந்த மாதிரி காம்பினேஷனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் க்ரீன் போடலாம், எல்லோ போடலாம், எந்த ப்ளவுஸ் வச்சுக்கும்போது போட்டு வியர் பண்ணிக்கலாம். ஆனால் இது ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி ஒன்லி. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.